ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்ட செயினை ஒரு வழியாக வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆமாம்.
நைட்டு தூங்கும்போது மேக்கப் பண்ணிட்டு தூங்குறா பார்த்தீங்களா, ஒரே ஆள்.
சூப்பராக இருக்கு. அக்கா எங்கள் கழுத்தில் செயின் இருக்கு.
ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் தினேஷ் கலை. இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அடை சுட போகிறோம். அதாவது தானிய தோசை செய்ய போகிறோம். அதுக்கு தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ அரைக்கிறது மட்டும்தான் வேலை, தோசை சுடுறது தான் வேலை. அதுக்கு இடையில இந்த கிரைண்டர் கிரைண்டர் எல்லாரும் நான் தான் எடுத்து வைக்கணுமா? வாங்க பார்க்கலாம்.
இப்போ இட்லிக்கு போட்டால் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு பக்கமாக போகுதுங்க. ஊருக்கு போயிட்டு வந்த கேப்பில் அதுக்குள்ளே இந்த கிரைண்டருக்குள்ளே புழுதி, இவ வர்றதுக்கு முன்னாடி இந்த கற்று முருங்கை விதை எல்லாத்தையும் தூக்கி உள்ளே போட்டு வச்சுட்டு வந்திருக்கா. இப்போ எப்போல்லாம் இட்லிக்கு போகிறாலோ அப்போல்லாம் அந்த கிரைண்டரை க்ளீன் பண்ணுறது தான் என்னோடய வேலை. மாத்திரை கொண்டு உள்ளே தான் போட்டு வைப்பா. இது அவளுக்கு வந்து ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி யூஸ் பண்ணுறான் அந்த கிரைண்டரை. இப்போ பார்க்காதடி, வாய்ஸ் கொடுக்கும்போது எங்கே பார்க்குறான்?
<laughs> எங்கள் சிவா தாங்க அப்போ எல்லாத்தையும் எடுத்து போட்டு வச்சுருக்கான், நான் இல்லை.
அவன் மேலே பழிய போட்டா அவனை கேட்டால் இவனை சொல்லுவான். கழுவி கொடுக்குங்க, அடுத்து நல்லா க்ளீனாக இருக்கணும். நான் ஏதாவது பக்கத்தில் இருந்துட்டு எல்லா வேலையும் நான் தான் செய்வேன். அந்த கழுவுற வேலையெல்லாம் கொஞ்சம் தான் செய்வேன். எனக்கு அப்போ தான் பிடிக்கும். ஊருக்கு போய்ட்டு இந்த கொய்யாக்கன்லாம் வேறு வாடி போச்சுங்க. அதெல்லாம் எடுத்து வெளில வச்சு தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். பட்டாம்பூச்சி ஒன்று பறந்துட்டு சிவா ஒரு மூலையில் எப்பா அந்த பட்டாம்பூச்சி பொடி பட்டாம்பூச்சி பொடின்னு கத்திக்கிட்டே நிற்கிறான்.
எப்பா அந்த கத்தாங்குச்சியை பையன்
ஏப்பா அது நேற்றே முடிஞ்சிச்சுப்பா, நீ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன்.
அண்ணா பத்து பத்து.
அவ்வளோதாங்க, கிரைண்டர் செட் பண்ணி கொடுத்துட்டேன். இனிமேல் குள்ளாயோட வேலை தான். ஃபஸ்ட்டு இந்த ஊற வச்சு இந்த அரிசியை மட்டும் அரைச்சிட்ருக்காங்க. சிவா பின்னாடி என்னமோ தேடிட்டுருக்கான்.
பா என்ன சோனு என்ன சோனு தான்.
அவனுக்கு அந்த வண்டி மேலே ஏறிக்கிட்டு அங்காண்ட இங்காண்டி சிலிண்டரில் போய் குத்துறது, பின்னாடி குள்ளாயை வந்து குத்துறது, கிரைண்டர் அடிக்கிறது, இதுதான் வேலை அவனுக்கு. அந்த கேப்பில் மாவை அரைய போட்டுட்டு குள்ளாயை வந்து காலையில் இஞ்சி வணக்கி வச்சிருந்தா ஊருக்கு அரைக்க. இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் மாற்றிட்டுருக்கா. அதை மாற்றி வச்சுட்டு அந்த கேப்பில் வந்து இந்த கடலை பருப்பு பருப்பு கொண்டை கடலை இது மூணு ஊற வச்சுருந்தா இப்போ அதை வந்து அலசிட்ருக்கா. அதை அலசி வச்சுட்டு திரும்ப அந்த மாவை போய் வழிச்சிட்ருக்கா. இல்லை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், இருந்தாலும் பேக் வாய்ஸ் கொடுத்தா தான் அந்த விளாகுக்கே ஒரு மரியாதை, அதனால தான் கொடுத்துட்ருக்கேன். அதாங்க இப்போ அந்த தானியத்தெல்லாம் போட்டு அரைக்கிறா. அது கூட இப்போ பச்சை மிளகா ஊற வச்சுருந்தா எல்லாத்தையும் சேர்த்து போட்டு அரைக்கிறா.
இப்போ வந்து அந்த இஞ்சி ஊறுகாய் வச்சுருந்தால இப்போ அதை அரைக்கிறா.
கைனு சுத்துது
அவ்வளோதான், அரைச்சி முடிச்சிட்டா.
அன்னைக்குதான்
கிரைண்டர்லாம் வந்து இப்போ அடுத்தது வந்து கிரைண்டர்லாம் எடுத்துகிட்டு போய் கழுவ போகிறா.
கைனு
எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. இஞ்சி ஊறுகாவும் ஒரு மூலையில் தாளித்து விட்டா அதுதான் ஆகிட்டு கிடக்கு.
எங்க ஊரு செத்து போன எங்க போனீங்க?
நைட்டு தூங்கும்போது மேக்கப் பண்ணிட்டு தூங்குறா பார்த்தீங்களா, ஒரே ஆள் இவ தான். என்னடி அது வாயில்
ஒன்றும் இல்லைங்க, லிபாம் உதடு வெடிப்பு.
லிபாமா?
ஆ உதடு வெடிப்புக்கு போட்டுக்கிறேன். எனக்கு அடிக்கடி உதடு வெடிப்பு வந்துடும். இன்னைக்கு என்னன்னாங்க, மாவு அரைச்சேன்னா
இன்னைக்கு என்ன நாங்கள் அதை வேணாம், அந்த டைலாகை மாற்று. ஆ
சரி மாவு அரைச்ச ஃபேமிலி. அது யாருமே சிவாவும் சாப்பிடல, என்னோட வீட்டுக்காரும் சாப்பிடல, அப்படியே இருக்கா. அதுவும் இந்த அடை மாவுலாம் காலையில் ரொம்ப புளிச்சு போயிடும்.
புளிச்சிரும். அதனால் எங்கள் வீட்டில் ஃப்ரிட்ஜ் இல்லை, மினி ஃப்ரிட்ஜு வந்து அவளே ரெடி பண்ணிட்டா குள்ளாய.
ம் நல்லாவே இல்லை. ஆமாம், பிரியாணி குண்டானில் தண்ணி இதோட வச்சு அதில் வந்து மாவு மாவு வச்சு வெயிட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க.
வாங்க அது என்னன்னு காட்டுறேன். ஏன்னா இது யாருக்குமே தெரியாதுல்ல, அதனால் வேறமாக சொல்லிகிட்ருக்கா. ஆ
இது இதுதான் எங்களுடைய ஃப்ரிட்ஜுங்க. கெட்டு போகும்போது ஆனால் நல்லாயிருக்கும், ஓரளவுக்கு நல்லாயிருக்கும்.
புளிப்பு ரொம்ப ஏறாது, நார்மலாக இருக்கும் அப்படின்னு குள்ளாய் சொல்கிறாங்க.
ஆமாம், ஆ நார்மலாக இருக்கும். ஆமாம், இதுக்கு முன்னாடி நாங்கள் மாவு அரைச்சி போடுவோம், ரொம்ப புளிப்பேறி நல்லாவே இருக்காது. காலைல எழுந்திரிச்சி கீழே எடுத்து ஊற்றுற மாதிரி ஆகும். அதனால ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. என்னன்னு தெரியல, மற்ற டைம்லலாம் அதை செய் இதை செய்யுன்னு சொல்லுவாங்க. இப்போ சாப்பிடவே இல்லை, என்னன்னே தெரியல. ரெண்டு பேருமே சாப்பிடல. காலையில் தாங்க செய்யணும்.
கையை காட்டு.
தண்ணிலாம் பிடிச்சாச்சுங்க. தோட்டத்தில் பூனைக்காளி விதைன்னு சொல்லி ஒரு கொடி போட்டாங்க. அந்த கொடியிலேருந்து அதை கொடியை இது பண்ணிட்டாங்க. இருந்தாலும் அந்த கொடி இலலாம் கொட்டிக்கிட்டே இருக்குங்க ஓவராக. காலையில் தண்ணி பிடிக்கும் போதே துணி துவைக்கிறது, விளக்கி கழுவுறது எல்லா வேலையுமே செஞ்சுருவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் தண்ணி மறுநாள் காலையில் தான் வரும். அதனால தண்ணி வரும்போதே எல்லா வேலையும் செஞ்சுக்கணும். நானும் வீடியோ எடுக்க எழுப்பி எழுப்பி பார்க்குறேங்க, சுத்தமாக எந்திரிக்கவே மாட்டேங்கிறாங்க. அப்புறம் சரி பரவாயில்ல தண்ணி நம்மளே பிடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லி தண்ணி எல்லாத்துலேயுமே ஊற்றிட்டாங்க.
குள்ளாய் ரொம்ப நாள் ஆசைப்பட்டு கேட்ட செயினை ஒரு வழியாக வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆமாங்க, இப்போ போட்டு இப்போ தான் ஓப்பனே பண்ண போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கா என்னன்னு தெரியல, ஆனால் நல்லா தான் இருந்தது ஃபோனில் பார்க்குறதுக்கு. இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. ஐயோ டப்பா வேற உடச்சு. பாப்போம்.
இப்போ நான் இதை போட்டு காட்டுறேன் பாருங்க.
இப்போ நான் சொல்லுடி, இப்போ நான் என் கழுத்தில் போட போகிறேன், நீ நல்லா இருக்குன்னு சொல்லணும் அப்படின்னு.
சாரி கட்டினா கழுத்து ரொம்ப, ஆமா சாரி கட்டினா ப போடுறதுக்குங்க ஒரு மாதிரி கழுத்து மொட்டையா இருக்கா. இங்க பாருங்க, கழுத்து மொட்டையா இருக்கா. அதான் சரி ஏதாச்சும்
அழகழகாய் அற்புதமாய்.
இப்ப வெட்டிக்கிறப்பாமா டெலிவரியா
கரெக்டா போடுறேன் மாமா.
சரி,
இந்த இது தொங்குதா?
எத்தனை பவுனுக்குள்ள இது? எட்டு பவுனா?
இப்போ வந்து தோடு போட்டு தோடு போட்டுலாம் காட்ட முடியாதுங்க, ஏன்னா திருவாணி கழட்டுறதுக்கே டைம் ஆயிருமே.
டைம் ஆயிடுமா? என்ன
சீக்கிரம்
இருங்க போட்டு காட்டுறேன். இங்க பாருங்க, தோடு நல்லா தான் இருக்கு. ஆனா எவ்வளோ பெருசுலாம் நான் போட மாட்டேன், கால் தொங்கி மாட்டேன்.
இனிமேல் சிலிண்டர் தான் தூக்கி தொங்கணும்னு உங்க அதில்.
நான் சின்னதாக தான் போடுவேன், என்னை விட பெருசா போடுறவங்க எவ்வளோ பேர் அவங்க காது எப்படி இருக்கு?
என்ன பாத்தியா நோட் பண்ணியா?
ஆ எப்படி இருக்கு கேவி? எப்படி கேவி இருக்குது?
நல்லா அக்கா எங்க கழுத்துல செயின் எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்குது. இது எப்போ வந்து
திரும்ப
உன்கிட்ட கேட்டு கேட்டு எனக்கு அழுத்து போச்சு. புடவை கட்டினா கழுத்து ரொம்ப அசிங்கமா இருக்கு.
இங்காட்டு
அதனால சரி செயின் வாங்கணுன்னு நூறுரூவா.
சிவா உட்காருப்பா.
அதனால சரி
உட்காந்து பெட்டு வெட்டிக்கலாம்.
இதான் நூறுரூவா, இதான் நூறுரூவா.
ஆ நூற்றம்பது ரூபா, நூற்றி ஆ
இருபத்தி ஒரு ரூபாயா?
இது என்ன
நூற்றி இருபத்தி ஒரு ரூபா. இது நான் காதில் போடுறது எப்படி இருக்குன்னு சொல்லுங்க ஃபேமிலி.
நல்லா இருக்குடி.
சரி.
ஒரு மூக்குத்தி ஒன்று பெருசாக வேணும்,
போப்பட. ஆமாம்,
ஆமா, மூக்குத்தி எல்லாரும் பெருசா போடு பெருசா போடுன்னு சொன்னாங்க
ரவோண்டு. டே இதை மாதிரி போடு, கண்ணமாய்க்கோட.
பாருங்க, அந்த மாதிரியா.
ம், இதை மாதிரி போடு போதும்.
சரி விடு.
இது சுத்தமாக மூக்கில் கிடக்கிறதா தெரியல.
கேள்வி கேள்விக்கு உனக்குமா
ஆமா தெரியல. கேள்விக்கு கொடுக்கணுமா? கேள்விக்கு போட்டு விடுமா?
கேள்வி
அம்மா போட்டுருக்கோம்.
கேள்வி தோடு இருக்கு, அந்த தோடுலாம் நான் ஒன்றும் பண்ண மாட்டேன்.
சரி, எங்க
எங்க கேள்வி என்ன சொல்றாங்கன்னா, போட்டிருக்க வேண்டியதானே, எதுக்கு கழட்டுற அப்படின்னு
எங்க அந்த இதெல்லாம்
என்னது
கேக்குறாங்க.
அட்டுவ
அட்டெல்லாம் தான் இருக்கு.
இங்கே கொண்ட.
அட்டையோனா ஆதாரம்.
ஆதார் அட்டையும் அக்கௌண்ட் புக்கையும் கேட்குறாங்க.
ஆமாங்க, இந்த
அதான் அதான்
சரி
மாத்த தெரியல, இதே மாதிரியே
இவையும் நான் மாற்றி தரேன்.
இதுதான் எந்த மூணு எந்த மூணு இதோ
மாத்தணும். ஏற்கனவே இந்த முடிச்சு இந்தாண்ட வர்ற மாதிரி போடணும், அது போல போடக்கூடாதான்.
இதான் போடணும், இங்கே தான் இருக்கணும் மூஞ்சி.
எந்த மூணு எந்த மூணு எந்த மூணு.
இங்கதான் இருக்கணுமா? என்னடா இது, ரெண்டு மூணா நம்பரை சொல்லி சொல்லிக்கிட்டே காடா இது ஒண்ணு.
இது எல்லாத்தையும் ஒரு பேப்பரில் வச்சுட்டேன்னா நாங்கள் கோர்ட்டில் பிடுங்கு பிடுங்குன்னு பிடுங்கி அந்த ஏற்கனவே பழைய
ஆ ஆ
ஐ ஐ
செல்லு இருக்குது இது இந்த கார்டு,
இது அப்பா
ம் ம்
அந்த கார்டை எடுத்துகிட்டு போய் தான் நான்
கேவி, உன் அக்கௌண்ட்டில் ஏதோ பதினோராயிரம் ரூபா கிடக்கு.
ஆ இல்லை,
நான் ச்சே, சும்மா போய் சொல்லாத, அது வேற ஏமாந்துரும்.
ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபா கிடக்கு.
சொன்னல, பணம் ஏறிடுச்சு. இந்த வாரத்து வேலை செஞ்ச காசு மட்டும் ஏறிடுச்சு.
அது மட்டும்தான் இருக்கா? என்ன சொல்கிற?
ஆ ஆமா,
ஆ ஆமாம், ஆயிரத்தி ஐநூற்றி ஒரு ரூபா கிடக்கு.
நான் போய் எடுத்தாரேன், வேண்டாம்.
இந்தா.
காசெல்லாம் போட்டு போனோம், என்ன சொல்லணும் தெரியல. ஆயிரத்தி.